هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا.
எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மனிதம் போற்றுவோம் என்கின்ற தொடர் பிரச்சாரத்தின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியின் வாயிலாக பெண் உரிமை பற்றி, பெண்ணியம் பற்றி சில விஷயங்களை உங்கள் மத்தியில் பரிமாற ஆசைப்படுகின்றேன். அன்பிற்கினியவர்களே, மனித சமூகம் என்பது ஆண் மற்றும் பெண் இந்த இரு இனங்களும் சேர்ந்ததுதான் ஒரு சமுதாயத்தை, ஒரு சமூகத்தை படைக்கின்றது என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெண்கள் இல்லாமல் அல்லது ஆண்கள் இல்லாமல் ஒரு சமுதாயம் இயங்க முடியாது. ஆண் பெண் இருபாலரும் சமூகத்தின் பிரிக்க முடியாத அங்கமாக இருக்கின்றார்கள். நாம் வாழக்கூடிய இந்த சூழலில் சர்வதேச அளவிலும் சரி, நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டிலும் சரி, பெண்களுக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய, நிகழ்த்தப்படக்கூடிய கொடுமைகள் நாம் தினசரி நாளிதழ் படிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தாலே தெரியும். பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அன்றாட விஷயங்களை நம்ம பார்த்தாலே போதுமானது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த நாட்டில், இந்த இந்திய திருநாட்டில் ஒவ்வொரு 18 நிமிடங்களுக்கும் ஒரு முறை ஒரு பெண் கற்பழிக்கப்படுகின்றாள். அதாவது 18 நிமிஷத்துக்கு ஒரு பெண் கற்பழிக்கப்படுகின்றாள் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட்டுடைய அத்தாரிட்டிவ் டேட்டா. அது கிரைம் ரெக்கார்ட் பியூரோவுடைய புள்ளி விவரத்தின்படி 18 நிமிடம். ராய்டர்ஸ் என்கின்ற முன்னணி பத்திரிகை நிறுவனத்தின் அடிப்படையில் அவர்களும் வந்து 18 நிமிடத்திற்கு ஒரு முறை என்கின்ற புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க. ஆக பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, கற்பழிக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க, ஏன் இந்த உலகத்திற்கே வரக்கூடாது என்று கருவிலேயே வைத்து கொல்லப்படுகின்றார்கள். பிறந்த குழந்தை பிறந்ததற்கு பின்னால் கூட கள்ளிப்பாலை கொடுத்து, நெல்லை கொடுத்து, ஃபீமேல் இன்ஃபான்டிசைடு என்று நம்ம சொல்லுவோம், பெண் சிசுவை கொலை செய்வது இந்தியாவில் தான் வந்து அதிகமான டேட்டா இருந்தது. தற்போது இந்த பாலினம் அறிவது வந்து தடை செய்யப்பட்டது என்கின்ற சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்பதையெல்லாம் வந்து இப்போ பார்க்க முடியாது என்கின்ற நிலைமை வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாமே ஒழிய, பெண் இனம் என்பது கருவறையிலிருந்து அவளுடைய எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் வந்து பாலியல் தொல்லையிலிருந்து எல்லா விதத்திலும் ஓரங்கட்டப்பட்டு அவள் வந்து துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றாள். அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, நம்ம தினசரி பார்க்குறோம் நம்மளுடைய செய்தித்தாள்களில் பெண் காவலாளி வந்து காவல்துறையினராலேயே வந்து பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டார். தற்கொலை செய்த எத்தனையோ இன்ஸ்பெக்டர், எத்தனையோ பெண் அதிகாரிகள் நம்ம பார்க்குறோம். டாக்டர்ஸ், மருத்துவத்துறையை எடுத்துக்கிட்டாலும் கூட அண்மை காலமாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, பல டாக்டர்ஸாலேயே வந்து மருத்துவத்துறையில் பணி செய்யக்கூடிய நர்சிங்லேருந்து எல்லா விதமான துறையில் இருக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த துறைகளிலும் பெண்கள் வந்து பாலியல் தொல்லைகளுக்கும் பல பிரச்சனைகளுக்கு வந்து உள்ளாக்கப்படுகின்றார்கள். திரையுலகத்தை பற்றி சொல்லவே வேணாம். எத்தனையோ பல திரை, சின்ன திரை என்று பல்வேறு நடிகைகளுடைய வாக்கு மூலமே வந்து நமக்கு முன்னால் இருக்கின்றது. எத்தனை கொடுமைகள், சக திரையுலக ஊழியர்களிடமிருந்து எத்தனை தொல்லைகள் அவர்கள் வந்து பெற்றார்கள் என்று சொல்லி பல்வேறு தற்கொலை கூட நடந்திருக்குது. ஆக அன்பிற்கினியவர்களே, பெண் இனம் என்பது தொடர்ந்து வந்து பாலியல் தொல்லைகளுக்கும் கற்பழிப்புகளுக்கும் எல்லா விதத்திலும் அவள் ஒரு போகப் பொருளாக, அவள் வந்து ஒரு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கண்ணியம் அளிக்கப்படாத ஒரு சாதாரண ஒரு போகப் பொருள். நான் பேசக்கூடியது சாதாரணமான, நீங்கள் தினசரி நாளிதழ் படித்தாலே போதுமானது. நம்மை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்த்தாலே நம்மகிட்டயே நிறைய டேட்டா இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. சரி, இவ்வளவே பெண்களுக்கு ஆன்மா இருக்கின்றதா, பெண்களுக்கு ஆன்மா இருக்கின்றதான்னு சொல்லி ஐரோப்பா உலகம் 2 நாள் கான்ஃபரன்ஸே நடத்தியிருக்குது. உட்காந்து 2 நாள் வந்து பெண்களுக்கு ஆன்மா இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பெரிய டிபேட்டே நடத்திருக்கிறது ஐரோப்பா உலகம். அப்போ எந்த அளவுக்கு பெண்களை பற்றிய பார்வை இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு கூட இப்போ வரைக்கும் நம்முடைய நாட்டில் பெண் என்பவளே தீட்டு, அவள் நிறைய காரியங்களில் வந்து வரவே முடியாது, இன்னென்ன நேரங்களில் பெண் வர முடியாது, அவளுடைய கை பட்டுவிட்டால் அது தீட்டாகி விடுகின்றதுன்னு சொல்லி பெண் வந்து ஓரங்கட்டப்படுகின்றாள். ஆக அன்பிற்கினியவர்களை, எப்படிப்பட்ட கால சூழலில் வாழ்கிறோன்னு பாருங்கள். 21ஆம் நூற்றாண்டு நம்ம சொல்கிறோம், we are living in 21st செஞ்சுரின்னு சொல்கிறோம். தொழில்நுட்பத்தில் விஞ்ஞானத்தில் வளர்ந்து உச்சத்தில் இருக்கிறோன்னு சொல்கிறோம். ஆனால் நாகரிகமான வாழ்க்கையில் இருக்கிறோமா அல்லது காட்டு மிராண்டியான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமான்னு சொல்லி இந்த புள்ளி விவரங்களே போதும். எங்க 18 நிமிஷத்துக்கு ஒரு பெண் கற்பழிக்கப்படுகின்றாள் என்கின்ற அஃபீஷியல் கவர்மெண்ட்டுடைய டேட்டா என்று சொன்னால், அன்அஃபீஷியலாக ஒழுக்க விழுமியங்களில் பலாத்காரமாக பெண் 10 நிமிடத்திற்கு ஒரு முறையோ 12 நிமிடத்துக்கு ஒரு முறையோ கூட இருக்கலாம், உண்மையான புள்ளிவிவரம் என்று பார்த்தோம் என்று சொன்னால். ஆக காட்டு மிராண்டிகளுடைய நாட்டில், சூழலில், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்குத்தான் நம்முடைய நாகரிகமும் நம்முடைய கலாச்சாரமும் இருக்கு. சரி, இதற்கெல்லாம் என்ன தீர்வு, ஏன் இப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால், ஒரு கோட்பாட்டிற்கு கீழ்தான் ஒரு கலாச்சாரம் எழுந்து வரும். ஒரு கோட்பாடு, ஒரு கான்செப்ட் என்று சொன்னால் அதன் அடிப்படையில் தான் ஒரு கலாச்சாரம், ஒரு சமூகம் உருவாகும். ஆக நாம் வாழக்கூடிய இந்த நம்முடைய நாட்டிலும் சரி, நாம் வாழக்கூடிய இந்த சூழலில் எப்படிப்பட்ட கிரைம் ரேட்ஸ் இருக்குதுன்னு சொன்னால், அப்போ எப்படிப்பட்ட கலாச்சாரத்தின் அடிப்படையில், எப்படிப்பட்ட கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். நீண்ட நெடிய பட்டியலே கொடுக்கலாம். வெறும் 1-2 லிஸ்ட்டு மட்டும் சொன்னோம் சொன்னால் போதும். குஜராத்துடைய பல்கிஸ் பானுவை தொடங்கி காஷ்மீரில் கோவிலுடைய கருவறைக்குள்ள 8 வயது ஆசிஃபா கற்பழிக்கப்பட்டதிலிருந்து இப்போ 5 மாதத்துக்கு முன்னாடி ஸ்பானிஷ் பைக் ரைடர்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கணவன் மனைவி ஜோடியாக வந்து பல நாடுகளில் வந்து பைக்லேயே ரைடு பண்ணி இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்தியாவில் வட மாநிலத்தில் ஒரு ஊரில் வந்து டென்ட் அடித்து தங்குறாங்க. 7 நபர்கள் கூட்டு பலாத்காரம் பண்ணுறாங்க. அவனுடைய கணவனுக்கு முன்னாடியே, கண்ணுக்கு முன்னாடியே அந்த பெண்ணை ஒரு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து, ஸ்பெயின்லேருந்து விருந்தாளியாக நம்ம நாட்டுக்கு வந்த அந்த ஜோடிக்கு நடந்த சோகக்கதை இதுதான். இப்படியாக நிறைய கதையை சொல்லலாம் கற்பழிப்புகளை பற்றி. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலை வாழ்கிறோம் என்று சொன்னால், எந்த கலாச்சாரத்திற்கு மத்தியில், எந்த கோட்பாட்டுக்கு மத்தியில் வாழ்கிறோம் என்று சொன்னால் அதன் அடிப்படையில் தான் இந்த தாக்கங்கள் எல்லாம் ஏற்படும். மணிப்பூரில் நம்ம பார்த்தோமே, சரி, ஜாதி அடிப்படையில் ஒரு சமூகத்திற்கும் இணையர் சமூகத்திற்கும் பிரச்சனை என்று சொன்னால் கூட அங்கேயும் ஓரங்கட்டப்படுவது யார் தான்? பெண் தான். ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி வீதியில் பரேடு நடத்த விட்டு அதனுடைய மர்ம உறுப்புகளை வந்து சூறையாடியதை வந்து இந்த உலகமே கண்ணுற்றது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் போரில் இருந்தால் கூட பெண்களையோ குழந்தைகளையோ நீங்கள் வந்து தொடக்கூடாது, நீங்கள் வந்து பாதிப்புக்கு ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக நான் இங்கே உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஒன்று தான். இத்தனை பிரச்சனைகள் பெண்கள் மீது வந்து ஏற்படுத்தப்படுகின்றது, எல்லா விதமான ஓரங்கட்டப்படுகின்றது, பெண்களுக்கு ஆன்மா இருக்கின்றதான் பார்க்கப்படுகின்றது. இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் ஃபெமினிசம் என்று பேசினாலும், பெண்ணுரிமை என்று அவர்கள் பேசினாலும், இந்த பெண் கொடுமைகளுக்கு எதிராக வரக்கூடிய அந்த அமைப்புகளுமே பெண்களுக்கு மிகப்பெரிய துரோகம் தான் இழைக்கின்றார்கள், அல்லது அவர்களால் தீர்வுக்கு எட்ட முடியவில்லை. தீர்வு எங்கே இருக்கின்றது? இதற்கான தீர்வு என்ன என்று சொன்னால், ஒரு கோட்பாடு, ஒரு முழுமையான வாழ்வியல் நெறி, அதை நோக்கித்தான் நம்ம நகர முடியும். அங்குதான் தீர்வு இருக்கின்றது சொன்னால், வரலாறு நெடுக அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்த பெண்களுக்கு மிகப்பெரிய உத்தரவாதமும் மிகப்பெரிய சேஃப்டியும் வழங்கப்பட்டதுங்கிறத நம்ம வரலாறு நெடுக இஸ்லாமிய வரலாறுல பார்க்குறோம். அன்பிற்கினியவர்களே, ஆக பெண்ணை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது? இன்னைக்கு நான் சொன்னேன் ஃபீமேல் இன்ஃபான்டிசைடு, அதை தாண்டி ஃபீமேல் ஃபீட்டிசைடு, கருவிலேயே கொன்றுறாங்க பெண் சிசு உலகத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் ஒரு பெண், ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அங்கே வானவர்கள் இறங்கி வருகின்றார்கள், அந்த வீட்டிற்கே சுபட்சோபனம் சொல்லுகின்றார்கள். இறைவனுடைய அருள் அங்கே இறங்குகின்றது என்று பெண் குழந்தை மீது சுபட்சோபனம் சொல்லப்படுகின்றது. நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று சொல்லுகின்றார்கள், யார் 3 பெண் குழந்தையை பெற்றெடுத்து அவர்கள் மீது இரக்கம் காட்டி அவர்களை வளர்த்து சரியான ஆளாக்கி அவர்களை முன்னேற்றுகின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் ஊர்ஜிதமானது என்று சொர்க்கத்துக்கு கேரண்டி கொடுக்குறாங்க நபிகள் நாயகம் அவர்கள். நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களுடைய பெண் பிள்ளைகள் அவர்களுடைய வீட்டுக்கு வந்துவிட்டால் எந்திரிச்சு நின்று கண்ணியமாக அவங்கள வரவேற்பாங்களாம். எந்த ஒரு பொருள், எந்த ஒரு பண்டம் இருந்தாலும் பெண் குழந்தைக்கு முதலாவதாக பகிர்ந்து கொடுத்துட்டு தான் ஆண்களுக்கு கொடுப்பாங்க. இப்படியாக இஸ்லாம் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பெண் உரிமை என்று பார்த்தோம் என்று சொன்னால் எனக்கு பேச நேரம் இல்லை. அவர்களுக்கு தந்தையிடமிருந்து சொத்துரிமை இருக்குது, சகோதரனிடமிருந்து சொத்துரிமை இருக்குது, மகனிடமிருந்து சொத்துரிமை இருக்குது. இப்படியாக 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெண்களுக்கான கல்வி உரிமையிலிருந்து, சொத்துரிமையிலிருந்து அவர்களுக்கான எல்லா உரிமைகளை பற்றியும் இஸ்லாம் மிக தெளிவாக வரையறுத்து விட்டு போயிருச்சு. ஆனால் பெண்களுக்கான சொத்துரிமையில பங்குங்கிறத இப்போதான் நம்ம பார்க்குறோம். கொத்தடிமையாக கடந்த 200 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்கள், குழந்தைகள் எல்லாம் அடிமைகளாக விற்கப்பட்டார்கள். அடிமை சந்தை என்று சொல்லக்கூடிய சந்தையே 200 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உலகத்தில் இருந்துச்சு. 1865 தான் ஸ்லேவரி, அடிமைத்தனம் வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த நவீன யுகம் வந்து சொல்லிட்டு இருக்குது. ஆக இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் வந்து பல்வேறு விஷயங்கள்ல வந்து ஏன் வட்டி கடன்காரன், வட்டிக்காரன் பணம் கடன் திருப்பி செலுத்த முடியாது என்று சொன்னால் அவன் தன்னுடைய எழுவைக்கு அந்த பெண்ணை வந்து தவறாக அப்யூஸ் பண்றான், யூஸ் பண்ணிக்கிறான், பயன்படுத்துறான். ஆக பெண்களை வந்து எந்த துறையாக இருந்தாலும் ஒரு பலகீனமான ஆன்மாவாக, ஒரு போக பொருளாக மட்டும்தான் இந்த சமூகம், இந்த பொது சமூகம் இன்றைய வரைக்கும் 21ஆம் நூற்றாண்டு என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. ஆக நம்ம இங்கே சொல்ல வருவது, மனிதம் போற்றுவோம் என்கின்ற இந்த பிரச்சாரத்தினூடாக நம்ம சொல்ல வருவது, உண்மையிலேயே மனிதம் என்று சொன்னால், பெண் இனத்திற்கான கண்ணியம் இருக்குது என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் அதில் இஸ்லாத்தில் மாத்திரம்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு முழுமையான வாழ்வியல் நெறிக்கு நாம் வந்தால் மட்டும்தான் நாம் உன்னதமான ஒரு கண்ணியமான வாழ்வை வாழ முடியும். அது பெண்ணினமாக இருந்தாலும் சரி, முழுமையான மனித சமுதாயத்திற்கே கண்ணியத்தை அளிக்கக்கூடிய, தலை நிமிர்ந்து வாழக்கூடிய, உயிர், உடைமை, கண்ணியம் எல்லா விதத்திலும் ஒரு மனிதத்தை மதிக்கக்கூடிய, மனித குலத்திற்கான மிக பெரும் ஒரு சிறந்த கண்ணியம் அளிக்கக்கூடிய முழுமையான வாழ்வியல் நெறி இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. அதை நோக்கி உங்களை நான் அழைக்கின்றேன் இந்த காணொளியின் வாயிலாக என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى.